Buddhan is a real teacher. Is a real teacher. எனக்கு அவனுடைய ஸ்டேட்மெண்ட்லயே பிடிச்ச சூப்பரான வார்த்தை என்ன தெரியுமா? புத்தனின் வழிகாட்டுதலில் நீ நடக்கின்ற பொழுது நீ அப்படி நடக்கக்கூடாது என்று தடை விதிப்பதற்காக புத்தன் வந்தால் நீ அந்த புத்தனை கூட கொலை செய்யலாம். What a teacher. நான் சொல்லுவதுதான் முக்கியம், நான் முக்கியம் இல்லை என்று சொல்லித் தருகின்றவர்கள் எத்தனை பேர்? இந்த குரு நிலை உங்களுக்கு தெரியாததல்ல, நினைவுபடுத்திக் கொள்வதற்காக சொல்ற. ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கிறான், வரான் ஒருத்தன், யாரா புத்தன்னு கேட்டான். 12 பேர் சுற்றி இருக்கிறாங்க. ஆனந்தன் எந்திரிச்சான், யார் அது அடாது புடான்னு பேசுறது? புத்தன் உட்கார வச்சு, உட்கார உட்கார். யாரா புத்தன்? வந்தவன். புத்தன் எழுந்தான், நான் தான். துப்பிட்டான். துப்பிட்டு தொடச்சான் புத்தன். What next? அப்புறம் என்ன? மறுபடியும் துப்ப போனான் பாருங்க. ஆனந்தன் அடிக்க எந்திரிச்சான். ஆனந்தனை மறுபடியும் உட்கார வச்சுட்டு புத்தன் சொன்னான், யாரும் கோபப்படாதீர்கள், நீங்கள் வீட்டிற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறேன், யாரும் கோபப்படாதீர்கள். வந்தவனுக்கு புத்தன் யார் என்றே தெரியவில்லை. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், நான் சொன்ன ஏதோ ஒரு கருத்து அவனுக்கு பிடிக்கவில்லை, அவன் கருத்தின் மீதுதான் துப்பினானே தவிர என் மீது இல்லை. What a statement. இங்க நிறைய மருமகள்கள் உட்கார்ந்திருப்பீங்க, மாமியார முன்னால உட்கார வச்சுட்டு. நான் என் மாமியாருக்கு ஆக மாட்டேங்குது, நீ ஆகல, ஏதோ சில்மிஷம் பண்ற அதான் ஆகல, நீன்னு தெரியாமலாம் உன்னை கூட்டிட்டு வந்தோம் வீட்டுக்கு, என்னமோ ஒண்ணு பண்ற, நானா என் ஹெச்ஓடி ஆக மாட்டேன், என்னமோ ஒண்ணு பண்ற. இது புரிஞ்சிருச்சுன்னா ஒரே குடும்பத்துல வாழ்ந்துடலாமா? ஒரே நிறுவனத்துல வேலை செஞ்சிடலாமா? யாரோடும் எந்த பகையும் கொள்ளாமல் இருக்கலாமா? பாருங்க, போனவன் திருந்திட்டான். ஆமால, நான் புத்தனை கருத்து ரீதியா தானே எதிர்த்து இருக்கணும், அடிச்சிருக்க கூடாதே, துப்பி இருக்க கூடாதே. திரும்பி வந்தான், ஓன்னு அழுகுறான், மன்னிச்சிரு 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 ஓன்னு அழுகுறான். புத்தனுடைய செகண்ட் ஸ்டேட்மெண்ட், ஆனந்தா பார்த்தாயா, நேற்று வந்தான், மொழி துணை புரியவில்லை, துப்பிவிட்டான், இப்பொழுது ஏதோ புரிந்து விட்டது, இருந்தாலும் மொழி புரியவில்லை, அழுகிறான். சொல்ல தெரியலங்க. நம்ம வீட்டுல இருக்கிற மனைவியோ கணவனோ அம்மாவோ அப்பாவோ அடிச்சாலோ அழுதாலோ பாவம் சொல்ல தெரியலங்க.
சொல்ல தெரியல. சொல்ல தெரிஞ்சதுன்னா இப்படி செய்வாங்களா? புத்தன் சொன்னான். அதை சொல்லிட்டு அப்புறம் சொன்னா மன்னிச்சிரு மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு காலில் விழறான். இப்ப நீங்க எல்லாருமே தான் புத்தர்கள், நீங்க சொல்லுங்க, அவனை மன்னிக்கலாமா வேண்டாமா? மன்னிக்கலாமா? புத்தன் சொன்னா மன்னிக்க முடியாது. உங்க ஆடியன்ஸ் கள்ளக்குறிச்சி ஆடியன்ஸ் சூப்பருங்க. மன்னிச்சிடலாமான்னு கேட்டா கம்முன்னு இருக்குதுங்க. ஏன் தெரியுமா? சொல்லி ஏன் சிக்குவானே, நீ ஏதோ சொல்ல போறல அத சொல்லு. Super madam. அவன் சொன்னா முடியாது, உன்னை என்னால் மன்னிக்க முடியாது. ஏன் ஏன் என்று கேட்ட அந்த இளைஞனுக்கு புத்தன் தந்த பதில், நான் புத்திசாலி. எப்படி? என் பெயர் புத்தன், அதனால் தான் என் பெயர் புத்தன். ஏன் அப்படி சொல்கிறாய்? என்னை மன்னிப்பதனால் உன் புத்திசாலித்தனம் கெட்டு விடுமா? உன்னை மன்னிப்பதற்கு நான் யார்? நீ துப்பியது நேற்று, நான் ஓடிக்கொண்டிருக்கும் கங்கையாறு. நீ துப்பிய எச்சில் கடலோடு கலந்து விட்டது. அதை சுமந்து கொண்டிருப்பதற்கு நான் என்ன முட்டாளா? நான் வார்த்தை. அப்புறமா சொன்னா, இதோ நீ புலம்பிக் கொண்டு அழுது கொண்டிருக்கிறாயே, இதுவும் கடந்து போகும், இதையும் சுமக்க போவதில்லை. கிளாராங்கிற ஒரு அம்மாங்க 97 இயர்ஸ்ல இறந்தாங்க. ரெட் கிராஸ்ங்கிற ஒரு மூமெண்ட்டை கண்டுபிடிச்சது அவங்க தான். அவங்களுடைய மரண வாக்குமூலத்தை சொல்லுகிறேன், இன்றைக்கு நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வாசித்தனால் வந்த அறிவு எனக்கு. நான் துக்கங்களையும் துன்பங்களையும் சுமந்ததே கிடையாது. அதுதான் என் வாழ்க்கையின் இளமையின் ரகசியம். துக்கத்தையும் துயரத்தையும் சுமக்க மாட்டாயா? நினைவு வந்தால் நான் அதை மறந்து விடுகிறேன். நினைவு வந்தால் மறந்து விட்டதை நினைவு கொள்கிறேன். நான் படிச்சிட்டுங்க, வாழ்க்கை இப்படியானது. ஆமாம், திருப்பு முனைகளை கொண்டதுதான் வாழ்க்கை. அதில் பல நேரங்களில் நமக்கு ப்ரிடிக்ஷனே கிடையாது. இது ஒரு குறள். இப்ப இப்படி சொன்னா புரியல. யார பத்தியும் கெட்டது நினைக்காதீங்க. நீங்க நினைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அறம் இருக்குல்ல, கடவுள் நிலை இருக்குல்ல, பிரபஞ்சம் இருக்குல்ல, அது உங்களை கெட்டது நினைக்க தொடங்கிருமா இப்படிங்கிறான் வள்ளுவன். பயமா இருந்ததுங்க அந்த குறள் படிச்சுட்டு. பொறாமப்பட்டிருக்கீங்களா? இப்போ ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ற மேடம், யாருக்கெல்லாம் முட்டி வலி இருக்குதோ அவர்களெல்லாம் பொறாமை குணம் கொண்டவர்கள். இதை நான் சொல்லல. என்னன்னா ஒண்ணும் இல்லைங்க, பொறாம குணம் இருந்ததுன்னா இப்ப ஒரு பாப்பா இப்படி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவ நல்லா தான் போவா. முட்டி முட்டி தான் வலிக்குமா? நாளே எனக்கு இது புரியல. எனக்கு பால்ராவாயன் சார்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் தான் வந்து எங்களுக்கு கிளாஸ் எடுப்பாரு, பேராசிரியர்களுக்கு ரெஃப்ரெஷர் கோர்ஸ், ஓரியன்டேஷன் கோர்ஸ் எல்லாம் எடுப்பாரு. அந்த மாதிரியான ஒரு மீட்டிங்ல போய் உட்காரும் போது அவர் தந்த அற்புதமான மேட்டர் நான் ஒன்னு சொல்றேன். புத்தக வாசிப்பை அரச மரத்தில் கீழே உட்கார்கின்ற சாமானியனாக இல்லாமல் அரச மரத்திற்கு கீழே உட்கார்கின்ற புத்தனாக மாறி நீங்கள் அதை கையில் எடுத்தால் அது போதி மரமாக மாறும்ன்றாங்கல்ல. அப்ப கொஞ்சம் மென்டல் கிளியரன்ஸ் இருக்கணும். மென்டல் கிளியரன்ஸ் இல்லாம அதை போதி மரமாக மாற்ற முடியாது. இந்த மென்டல் கிளியரன்ஸ்க்காக சொல்றேன். பொறாமப்படுறவங்களை நீங்க சந்திச்சிருக்கீங்க, நீங்க பொறாமப்பட்டிருக்கீங்களான்னு கேட்கும்போது நீங்க சிரிச்சீங்க. 4-5 வருஷத்துக்கு முன்னால நானும் அந்த கேட்டகரியில தான் இருந்தேன். விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் அதுல இருந்து வெளியேறிட்டேன். சத்தியமா 5 வருஷத்துக்கு முன்னால எனக்கு முட்டி வலி இருந்தது. இறை மீது சாட்சியாக இப்பொழுது எனக்கு முட்டி வலி இல்லை. நான் அதிலிருந்து வெளியேறிவிட்டேன். இது வந்து மெட்டாபிசிக்ஸ் தான். ரொம்ப வந்து மருத்துவ ரீதியா பார்க்காதீங்க. மனம் சோர்வடைந்தால் உடலில் இருக்கக்கூடிய எல்லா பாகங்களும் வலிக்கும். சரியா? Basic psychology. என் பக்கத்துல சில பேர் வந்து நிப்பாங்க, துணி எரியிற வாசனை வரும், வயித்தெரிச்சல் படுவாங்க பாருங்க. கட்டி இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் எரியும், நமக்கு வாசனை வந்துரும். கண்ணேறு படுது கண்ணேறு படுதுன்பாங்க எங்க அம்மா. பாருங்க, பொறாமன்றது என்னதுங்க? யாருமே எனக்கு இப்படி விளக்கம் கொடுத்ததே கிடையாதுங்க. விளக்கம் கொடுத்தால் நான் அதிலிருந்து வெளியேறுகிறேன். சொல்லி கொடுத்தாதான் நம்ம திருந்திருவோமே. இப்போ நான் சொல்ற பெட்டு கட்டுறேன், இந்த அவையிலிருந்து வெளியேறுகின்ற பொழுது இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பொறாமை என்கின்ற குணத்தை அப்படியே மண்ணில் புதைத்து விட்டு தான் போவீர்கள். Easy, very easy. இப்ப நான் சொல்றேன், பால்ராயன் சொன்னதை அப்படியே சொல்றேன். ஏ பி அப்படின்னு 2 பேர் அண்ணன் தம்பிங்க. கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆன உடனே 2 பேரும் பங்காளிங்க. எப்படி உங்களுக்கு எப்படி அன்பா இருப்பாங்கன்னு நீங்களே பாத்துக்கோங்க. பங்காளிங்க நல்லபடியா வளர்றாங்க. 2 பேருக்கும் ஆம்பளை பிள்ளை பிறக்குது. ஆம்பளை பிள்ளை பெத்து வளர்க்குறாங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல வளர்க்குறாங்க படிச்சு. அது +2 படிக்குது, இதுவும் +2 படிக்குது. இவர் ஒரு டீ கடையில நின்று டீ குடிச்சிட்டு இருக்கும் போது ஏ சொல்றாரு, நாமெல்லாம் தான் ஏ, என் பிள்ளைய ஐஏஎஸ்க்கு, சாரி மேடம், ஐஏஎஸ்க்கு படிக்க வைக்கலான்னு இருக்கிற. இதை பி கேட்டுட்டார். நீ என்னடா படிக்க வைக்கிறது, என் பிள்ளைய என்ன மாதிரியான ஒரு கோச்சிங் சென்டர்ல போடுறேன் பாருன்னு இவருக்கு முன்னாலேயே போய் சேர்த்துட்டார். அது படிக்குது, இதுவும் படிக்குது, ரெண்டு பேரும் எக்ஸாம் எழுதுனாங்க. பிரிலிமினரி ரிசல்ட் வந்துருச்சு. இப்ப ரிசல்ட் இன்னைக்கு வருது. நீங்க எல்லாம் ஏ, நம்ம தம்பியோ அண்ணனோ தான் பி. ஓகேவா? கிளியர்? பத்திரிகையில வருது, பத்திரிகையை வாங்கிட்டோம். மனசாட்சியோட சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் யாருது பாப்பீங்க? ஏ நம்மளதுதான் பாப்போம். நம்ம நல்ல அவ்வளவு நீங்க நினைக்காதீங்க, உலகம் ரொம்ப கெட்டதெல்லாம் இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் அதை சரி பண்றதுக்கு தான் இந்த மாதிரியான கூட்டங்கள். கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க. ஏன் பார்த்தோமா, நம்ம புள்ள பேரு வரல, உடனே என்ன பண்ணுவோம்? பி பார்த்தோமா, பி பேரு வந்துருச்சு. கப்புன்னு வயித்துல புடிச்சு சர்ரேல்னு காலுக்கு இறங்கி காலுல இருந்து முதுகு தண்டுக்கு போய் பின்னால போய் இங்க சாகசர ஆரத்துல வந்து இங்க நெத்தியில ஆக்னையில இப்படி படம் எடுத்து நிக்கும். ஐயோ ஐயோ ஐயோ, அவன் வந்துட்டானே, அவன் பேர் வந்துருச்சே, என் புள்ள பேர். அப்படி நினைக்கிறது பொறாமை இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு எங்கேயாவது மனசு இருந்துச்சுன்னா நீங்க பொறாமை இல்ல, அதனால முட்டி வலி வரல. சரியா? ரிலீஸ் பண்ணிட்டேனா? அப்ப எது முட்டி வலி, எது பொறாமை? இப்போ இன்னைக்கு ரிசல்ட் வந்துருச்சு. ஏ பேப்பரை திருப்பணும், புள்ள பேர் வரல. பி பாக்குறோம், அவன் பேரும் வரல. இதுக்கு பேர் தான் பொறாமையா? அது இருந்தா முட்டி வலி வரும், வரலனால நான் வேண்டாம் வரணும். அடுத்தவன் கெட்டு போக வேண்டும், அடுத்தவன் அழிந்து போக வேண்டும், அப்பொழுது என் மனம் சந்தோஷம் அடையும் என்கின்ற மனம் குற்றமுடைய மனம், அழுக்குடைய மனம். அந்த மனதை கழுவி சுத்தம் செய்யக்கூடியவர்கள் தான் புத்தகங்களை போதிமரமாக ஆக்குகிறார்கள். எது சொன்னாலும் நமக்கு அப்பொழுதுதானே புரியும். பல நேரங்களில் நமக்கு புரியாததுக்கு காரணம் என்னன்னா, ஒருத்தன் சொல்லுவான் எனக்கு எல்லாம் தெரியும், நான் சொல்றேன் அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. எனக்கு எல்லாம் தெரியும் எவன் சொல்றான் அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. பிசினஸ் யாராவது ஸ்டார்ட் பண்றீங்களா? இந்த அம்மா ஒரு சூட்சுமமான ஒரு விதையை போட்டு போகிறேன். எந்த பிசினஸ் நீங்க ஆரம்பிக்கிறீங்களோ அந்த பிசினஸ் பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னா you are going to be a master of that business. தெரியாது என்பதில் இருந்து தொடங்குங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். எனக்கு எல்லாம் தெரியும்னா அவன் போய் சிக்குவான். சில பேர் இருக்கிறான் பாருங்க, பயமா இருக்கும், நான் தெரியாம தான் கேட்கிறேன், தெரிஞ்சு கேட்கிறான்னு அர்த்தம். இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, பர்வீன், நான் ஒன்னு சொல்றேன், நீ தப்பா நினைச்சுக்க மாட்டிய. தப்பா நினைக்கிற மாதிரி ஏதோ சொல்ல போறான்னு அர்த்தம். ஃபர்ஸ்டே தயாராயிடணும். உங்க எல்லாருக்கும் ஒரு அட்வைஸ் கொடுக்கவா? Free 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 advice. ஒரு ஆள், அது ஆணோ பெண்ணோ, எந்த உறவா இருந்தாலும் இன்னியோட விட்டுருங்க. இப்ப நான் சொல்ல போறேன், உனக்கு என்னம்மா, உனக்கு என்னப்பா, கிட்டையே சேர்க்காதீங்க அந்த ஆளை. ஒரு பெரும் ரகசியம் என்ன தெரியுமா? முயற்சி இல்லாமல் உழைப்பு இல்லாமல் யாராலும் சாதனையின் உயரத்திற்கு வரவே முடியாது என்கின்ற மனம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் வாழ்க்கையில் உயர்கிறார்கள். உனக்கு என்னம்மா அப்படின்னா, உனக்கு தெரியுமா கால் வீங்க வீங்க நான் 1.5 மணி நேரம் நின்னு பேசுறது? உனக்கு தெரியுமா 6 மணி நேரம் மத்தியானம் 2 மணிக்கு புறப்பட்டு இங்க வந்து நின்னது? உனக்கு தெரியுமா 4 மணி நேரம் நான் கிளாஸ் எடுத்துட்டு வந்தது? நான் தெரியுமா NSS ஆபீசரா இருந்து நான் என்னென்ன வேலைகள் கல்லூரியில் செய்துவிட்டு வந்திருக்கிறேன்னு? உனக்கு தெரியுமா 3 புத்தகங்களுக்கு அணிந்துரை எழுதுவதற்காக 3 புத்தகங்களை 3 நாட்களாக வாசித்து முடித்திருக்கிறேன் தெரியுமா? இதோ நின்று பேசுவதற்காக என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய ஹெல்த், என்னுடைய உடல் நலத்தை, இதோ என்னுடைய குரலினுடைய வளத்தை, இதோ நான் கரைத்து ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பது போல் கொடுத்து கொண்டிருக்கிறேனே தெரியுமா? தெரியாது. உழைப்பு இல்லாமல் சாதனையாளர்கள் உருவாவதே இல்லை என்பதனை மட்டும் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். அவர்களை பற்றி புறம் பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். இந்த புத்த தன்மை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு புத்தனை பத்தி பேசுறது அப்படின்னால மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடும் எனக்கு. ஏன்னா Buddhan is a real teacher, is a real teacher. எனக்கு அவனுடைய ஸ்டேட்மெண்ட்லயே பிடிச்ச சூப்பரான வார்த்தை என்ன தெரியுமா? புத்தனின் வழிகாட்டுதலில் நீ நடக்கின்ற பொழுது நீ அப்படி நடக்கக்கூடாது என்று தடை விதிப்பதற்காக புத்தன் வந்தால் நீ அந்த புத்தனை கூட கொலை செய்யலாம். What a teacher. நான் சொல்லுவதுதான் முக்கியம், நான் முக்கியம் இல்லை என்று சொல்லித் தருகின்றவர்கள் எத்தனை பேர்? இந்த குரு நிலை உங்களுக்கு தெரியாததல்ல, நினைவுபடுத்திக் கொள்வதற்காக சொல்ற. ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கிறான், வரான் ஒருத்தன், யாரா புத்தன்னு கேட்டான். 12 பேர் சுற்றி இருக்கிறாங்க. ஆனந்தன் எந்திரிச்சான், யார் அது அடாது புடான்னு பேசுறது? புத்தன் உட்கார உட்கார உட்கார். யாரா புத்தன்? வந்தவன். புத்தன் எழுந்தான், நான் தான். துப்பிட்டான். துப்பிட்டு தொடச்சான் புத்தன். What next? அப்புறம் என்ன? மறுபடியும் துப்ப போனான் பாருங்க. ஆனந்தன் அடிக்க எந்திரிச்சான். ஆனந்தனை மறுபடியும் உட்கார வச்சுட்டு புத்தன் சொன்னான், யாரும் கோபப்படாதீர்கள், நீங்கள் வீட்டிற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறேன், யாரும் கோபப்படாதீர்கள். வந்தவனுக்கு புத்தன் யார் என்றே தெரியவில்லை.
ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், நான் சொன்ன ஏதோ ஒரு கருத்து அவனுக்கு பிடிக்கவில்லை. அவன் கருத்தின் மீதுதான் துப்பினானே தவிர என் மீது இல்லை. போட்ட ஸ்டேட்மெண்ட். இங்க நிறைய மருமகள்கள் உட்கார்ந்திருப்பீங்க, மாமியார முன்னால உட்கார வச்சுட்டு. நான் என் மாமியாருக்கு ஆக மாட்டேங்குது, நீ ஆகல, ஏதோ சில்மிஷம் பண்ற அதான் ஆகல, நீன்னு தெரியாமலாம் உன்னை கூட்டிட்டு வந்தோம் வீட்டுக்கு, என்னமோ ஒண்ணு பண்ற, நானா என் ஹெச்ஓடி ஆக மாட்டேன், என்னமோ ஒண்ணு பண்ற. இது புரிஞ்சிருச்சுன்னா ஒரே குடும்பத்துல வாழ்ந்துடலாமா? ஒரே நிறுவனத்துல வேலை செஞ்சிடலாமா? யாரோடும் எந்த பகையும் கொள்ளாமல் இருக்கலாமா? பாருங்க, போனவன் திருந்திட்டான். ஆமால, நான் புத்தனை கருத்து ரீதியா தானே எதிர்த்து இருக்கணும், அடிச்சிருக்க கூடாதே, துப்பி இருக்க கூடாதே. திரும்பி வந்தான், ஓன்னு அழுகுறான், மன்னிச்சிரு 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 ஓன்னு அழுகுறான். புத்தனுடைய செகண்ட் ஸ்டேட்மெண்ட், ஆனந்தா பார்த்தாயா, நேற்று வந்தான், மொழி துணை புரியவில்லை, துப்பிவிட்டான், இப்பொழுது ஏதோ புரிந்து விட்டது, இருந்தாலும் மொழி புரியவில்லை, அழுகிறான். சொல்ல தெரியலங்க. நம்ம வீட்டுல இருக்கிற மனைவியோ கணவனோ அம்மாவோ அப்பாவோ அடிச்சாலோ அழுதாலோ பாவம் சொல்ல தெரியலங்க, சொல்ல தெரியல. சொல்ல தெரிஞ்சதுன்னா இப்படி செய்வாங்களா? புத்தன் சொன்னான் அதை சொல்லிட்டு அப்புறம் சொன்னா மன்னிச்சிரு மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு காலில் விழறான். இப்ப நீங்க எல்லாருமே தான் புத்தர்கள், நீங்க சொல்லுங்க, அவனை மன்னிக்கலாமா வேண்டாமா? மன்னிக்கலாமா? புத்தன் சொன்னா மன்னிக்க முடியாது. உங்க ஆடியன்ஸ் கள்ளக்குறிச்சி ஆடியன்ஸ் சூப்பருங்க, மன்னிச்சிடலாமான்னு கேட்டா கம்முன்னு இருக்குதுங்க. ஏன் தெரியுமா? சொல்லி ஏன் சிக்குவானே, நீ ஏதோ சொல்ல போறல அத சொல்லு. Super madam. அவன் சொன்னா முடியாது, உன்னை என்னால் மன்னிக்க முடியாது. ஏன் ஏன் என்று கேட்ட அந்த இளைஞனுக்கு புத்தன் தந்த பதில், நான் புத்திசாலி. எப்படி? என் பெயர் புத்தன், அதனால் தான் என் பெயர் புத்தன். ஏன் அப்படி சொல்கிறாய்? என்னை மன்னிப்பதனால் உன் புத்திசாலித்தனம் கெட்டு விடுமா? உன்னை மன்னிப்பதற்கு நான் யார்? நீ துப்பியது நேற்று, நான் ஓடிக்கொண்டிருக்கும் கங்கையாறு. நீ துப்பிய எச்சில் கடலோடு கலந்து விட்டது. அதை சுமந்து கொண்டிருப்பதற்கு நான் என்ன முட்டாளா? வார்த்தை. அப்புறமா சொன்னா, இதோ நீ புலம்பிக் கொண்டு அழுது கொண்டிருக்கிறாயே, இதுவும் கடந்து போகும்.
இதையும் சுமக்க போவதில்லை. கிளாராங்கிற ஒரு அம்மாங்க 97 இயர்ஸ்ல இறந்தாங்க. ரெட் கிராஸ்ங்கிற ஒரு மூமெண்ட்டை கண்டுபிடிச்சது அவங்க தான். அவங்களுடைய மரண வாக்குமூலத்தை சொல்லுகிறேன், இன்றைக்கு நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வாசித்தனால் வந்த அறிவு எனக்கு. நான் துக்கங்களையும் துன்பங்களையும் சுமந்ததே கிடையாது. அதுதான் என் வாழ்க்கையின் இளமையின் ரகசியம். துக்கத்தையும் துயரத்தையும் சுமக்க மாட்டாயா? நினைவு வந்தால் நான் அதை மறந்து விடுகிறேன். நினைவு வந்தால் மறந்து விட்டதை நினைவு கொள்கிறேன். எத்தனை பேருக்கு காயங்கள், ஆறாத ரணங்களையும் ஆபாசமான எண்ணங்களையும் மனதிலே சுமந்து கொண்டு இருப்பதனால் இன்றைய நாளை நாம் ரணமாக்கி கொண்டிருக்கிறோம். விட்டு விடுதலையாகுங்கள் என் பெண்களே, என் சகோதர சகோதரிகளை, விட்டு விடுதலையாகுங்கள். நேற்று இன்று நாளை என்பது ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டது. நேற்றைய விஷயங்கள் இன்றைக்கு வரும், இன்றைக்கு தான் நாளைக்கு போகும். நீங்கள் எதை சுமக்கிறீர்களோ அதை சுமந்தபடிக்கு அப்படியே வருவீர்கள். எதையும் சுமக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் ரொம்ப நூதனமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். எனக்கு சொல்லணும்ன்றது இல்லை, எனக்கு நேரம் வந்து கொடுத்த நேரத்தை தாண்டி நான் 20 நிமிடம் பேசியாகிவிட்டது. ஆனா என்னன்னா, கூட்டம் இப்படி நிற்கும் போது உங்களுக்கு தெரியலங்க, நீங்க இங்க வந்து பார்க்கணும், அங்க வரைக்கும் நிக்குது கூட்டம். பாருங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன். இதை நான் சில புத்தக கண்காட்சிகளில் சொல்லி இருக்கிறேன். பெண்கள் இங்க நிறைய இருக்கிறீர்கள், முக்கியமாக இளைஞர்கள் இருக்கிறீர்கள். இளைஞர்களுக்கும் முக்கியமாக பெண்களுக்கும் சொல்லுகிறேன், இந்த செய்தி ஆண்கள் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் ஐயா, உங்கள் உலகம் பெரியதுயா, எங்க உலகம் ரொம்ப சின்னது. அந்த சின்னதுக்குள்ள இருந்துதான் நாங்க எக்கி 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 வெளியில வர வேண்டியதா இருக்குது. அதனால் நான் சொல்கிறேன், எங்களை விட உங்களுக்கு சிரமங்கள் அதிகம்தான். ஆனால் உங்கள் சிரமங்களுக்கான தீர்வுகள் உண்டியா? எங்கள் சிரமங்களுக்கான தீர்வுகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதற்காகத்தான் நாங்கள் இப்படி மேடையேறி பேசிக் கொண்டிருக்கிறோம். பாருங்க, சமீபத்துல நான் ஒரு நாட்டுக்கு போனேன்னு சொன்னேன்ல, 2 நாள் லீவ் கிடைச்சது. இதை சொல்லிட்டு நான் கிளம்பிடுறேன். 2 நாள் லீவு. அந்த 2 நாள் லீவ்ல எனக்கு கனடா நாட்டுக்கு கூப்பிட்டாங்க. விசா இருந்தது, ஆனா போய்தான் ஆகணுங்கிற கடப்பாடு. என்னன்னா, போன வருஷம் மட்டும் 63 இளைஞர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். தமிழ் பேசுகின்ற இளைஞர்கள். மிஸ்டர் தமிழ் கனடாங்கிற ஒரு அமைப்பு மூலமா என்னை தொடர்பு கொண்டாங்க. எனக்கு நிறைய இமெயில்ஸ் வரும். அதுல வந்து பெரிய முடிவுகள் எடுக்க இருந்தேன், உங்கள் பேச்சு கேட்டேன், ஃபைட் பேக் பண்ணணும்னு முடிவுக்கு பண்ணிட்டேன்னு எனக்கு நிறைய மெயில்ஸ் வரும். நான் இப்படி சொல்லுவேன் பெண்களுக்கு, எல்லாரும் ஒரு நாள் சாவத்தான் போறோம். ஆனா நம்ம செத்துடணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு முன்னால மட்டும் சாவக்கூடாது.
லே நிலக்குப் பொறை முயூவ விளக்க உரை. கடுங்கோலாகிய ஆட்சி முறை கல்லாதவரை தனக்கு அரணாகச் சேர்த்துக் கொள்ளும், அது தவிர நிலத்துக்கு சுமை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மக்கள் அஞ்சும்படி தண்டனை தரும் ஆட்சி, நீதி நூல்களை கல்லாதவரின் துணையுடன் நிற்கும் நாட்டிற்கு அக்கூட்டத்தாரை விட பெரிய சுமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடுங்கோல் அரசு படிக்காதவர்களை தனக்கு பக்கபலமாக்கிக் கொள்ளும், அதைப்போல பூமிக்குப் பாரம் வேறு எதுவுமில்லை. லே நிலக்குப் பொறை முயூவ விளக்க உரை. கடுங்கோலாகிய ஆட்சி முறை கல்லாதவரை தனக்கு அரணாகச் சேர்த்துக் கொள்ளும், அது தவிர நிலத்துக்கு சுமை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மக்கள் அஞ்சும்படி தண்டனை தரும் ஆட்சி, நீதி நூல்களை கல்லாதவரின் துணையுடன் நிற்கும் நாட்டிற்கு அக்கூட்டத்தாரை விட பெரிய சுமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடுங்கோல் அரசு படிக்காதவர்களை தனக்கு பக்கபலமாக்கிக் கொள்ளும், அதைப்போல பூமிக்குப் பாரம் வேறு எதுவுமில்லை. லே நிலக்குப் பொறை முயூவ விளக்க உரை. கடுங்கோலாகிய ஆட்சி முறை கல்லாதவரை தனக்கு அரணாகச் சேர்த்துக் கொள்ளும், அது தவிர நிலத்துக்கு சுமை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மக்கள் அஞ்சும்படி தண்டனை தரும் ஆட்சி, நீதி நூல்களை கல்லாதவரின் துணையுடன் நிற்கும் நாட்டிற்கு அக்கூட்டத்தாரை விட பெரிய சுமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடுங்கோல் அரசு படிக்காதவர்களை தனக்கு பக்கபலமாக்கிக் கொள்ளும், அதைப்போல பூமிக்குப் பாரம் வேறு எதுவுமில்லை. லே நிலக்குப் பொறை முயூவ விளக்க உரை. கடுங்கோலாகிய ஆட்சி முறை கல்லாதவரை தனக்கு அரணாகச் சேர்த்துக் கொள்ளும், அது தவிர நிலத்துக்கு சுமை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மக்கள் அஞ்சும்படி தண்டனை தரும் ஆட்சி, நீதி நூல்களை கல்லாதவரின் துணையுடன் நிற்கும் நாட்டிற்கு அக்கூட்டத்தாரை விட பெரிய சுமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடுங்கோல் அரசு படிக்காதவர்களை தனக்கு பக்கபலமாக்கிக் கொள்ளும், அதைப்போல பூமிக்குப் பாரம் வேறு எதுவுமில்லை. லே நிலக்குப் பொறை முயூவ விளக்க உரை. கடுங்கோலாகிய ஆட்சி முறை கல்லாதவரை தனக்கு அரணாகச் சேர்த்துக் கொள்ளும், அது தவிர நிலத்துக்கு சுமை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மக்கள் அஞ்சும்படி தண்டனை தரும் ஆட்சி, நீதி நூல்களை கல்லாதவரின் துணையுடன் நிற்கும் நாட்டிற்கு அக்கூட்டத்தாரை விட பெரிய சுமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடுங்கோல் அரசு படிக்காதவர்களை தனக்கு பக்கபலமாக்கிக் கொள்ளும், அதைப்போல பூமிக்குப் பாரம் வேறு எதுவுமில்லை. லே நிலக்குப் பொறை முயூவ விளக்க உரை. கடுங்கோலாகிய ஆட்சி முறை கல்லாதவரை தனக்கு அரணாகச் சேர்த்துக் கொள்ளும், அது தவிர நிலத்துக்கு சுமை வேறு இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மக்கள் அஞ்சும்படி தண்டனை தரும் ஆட்சி, நீதி நூல்களை கல்லாதவரின் துணையுடன் நிற்கும் நாட்டிற்கு அக்கூட்டத்தாரை விட பெரிய சுமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடுங்கோல் அரசு படிக்காதவர்களை தனக்கு பக்கபலமாக்கிக் கொள்ளும், அதைப்போல பூமிக்குப் பாரம் வேறு எதுவுமில்லை. லே நிலக்குப் பொறை முயூவ விளக்க உரை. கடுங்கோலாகிய ஆட்சி முறை கல்லாதவரை தனக்கு அரணாகச் சேர்த்துக் கொள்ளும், அது தவிர நிலத்துக்கு சுமை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மக்கள் அஞ்சும்படி தண்டனை தரும் ஆட்சி, நீதி நூல்களை கல்லாதவரின் துணையுடன் நிற்கும் நாட்டிற்கு அக்கூட்டத்தாரை விட பெரிய சுமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடுங்கோல் அரசு படிக்காதவர்களை தனக்கு பக்கபலமாக்கிக் கொள்ளும், அதைப்போல பூமிக்குப் பாரம் வேறு எதுவுமில்லை. லே நிலக்குப் பொறை முயூவ விளக்க உரை. கடுங்கோலாகிய ஆட்சி முறை கல்லாதவரை தனக்கு அரணாகச் சேர்த்துக் கொள்ளும், அது தவிர நிலத்துக்கு சுமை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மக்கள் அஞ்சும்படி தண்டனை தரும் ஆட்சி, நீதி நூல்களை கல்லாதவரின் துணையுடன் நிற்கும் நாட்டிற்கு அக்கூட்டத்தாரை விட பெரிய சுமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடுங்கோல் அரசு படிக்காதவர்களை தனக்கு பக்கபலமாக்கிக் கொள்ளும், அதைப்போல பூமிக்குப் பாரம் வேறு எதுவுமில்லை. லே நிலக்குப் பொறை முயூவ விளக்க உரை. கடுங்கோலாகிய ஆட்சி முறை கல்லாதவரை தனக்கு அரணாகச் சேர்த்துக் கொள்ளும், அது தவிர நிலத்துக்கு சுமை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மக்கள் அஞ்சும்படி தண்டனை தரும் ஆட்சி, நீதி நூல்களை கல்லாதவரின் துணையுடன் நிற்கும் நாட்டிற்கு அக்கூட்டத்தாரை விட பெரிய சுமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடுங்கோல் அரசு படிக்காதவர்களை தனக்கு பக்கபலமாக்கிக் கொள்ளும், அதைப்போல பூமிக்குப் பாரம் வேறு எதுவுமில்லை. லே நிலக்குப் பொறை முயூவ விளக்க உரை. கடுங்கோலாகிய ஆட்சி முறை கல்லாதவரை தனக்கு அரணாகச் சேர்த்துக் கொள்ளும், அது தவிர நிலத்துக்கு சுமை வேறு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மக்கள் அஞ்சும்படி தண்டனை தரும் ஆட்சி, நீதி நூல்களை கல்லாதவரின் துணையுடன் நிற்கும் நாட்டிற்கு அக்கூட்டத்தாரை விட பெரிய சுமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடுங்கோல் அரசு படிக்காதவர்களை தனக்கு பக்கபலமாக்கிக் கொள்ளும், அதைப்போல பூமிக்குப் பாரம் வேறு எதுவுமில்லை.